இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி பதம் தந்தருள்வாய் பன்னோலியோனே உதய அருளும் உத்தமா போற்றி. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது 2025 குரு பகவான் பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். மிதுன ராசி அன்பர்களே, 2025ஆம் ஆண்டு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் 11/5/2025 அன்று குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த குரு பகவான் பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை காண உள்ளோம். பொதுவாக ஜோதிடத்திலே கூறுவார்கள், ஜன்மராமர் வனத்திலே ராவணன் சீதையை சிறை வைத்ததும், தீதிலாதொரு மூன்றிலே துரியன் படை மாண்டதும், இன் எட்டிலே வாலி பட்டம் எழுந்து போம்படி ஆனதும், தர்மபுத்திரர் வனவாசம்படி நாளிலே சென்றதும், ஈசனார் ஒரு பத்திலே தலை ஒட்டி இறந்துண்டதும், சத்தியமாமுனி ஆறிலே இரு கால்களிலே தலை பூண்டதும், வன்மையுற்ற ராவண முடி 12லே சாய்ந்ததும், மண்ணுமாம் குருசாரி மாமலை ஏறுமா அதுவும் என்பதே இதை ஜோதிட பாடலிலே கூறப்படுகின்ற ஒரு பாடல். ஆனால் மிதுன ராசிக்கு குரு பகவான் ராசியிலே வந்து அமர்ந்து என்ன செய்ய போகிறார் என்பதை நாம் காண உள்ளோம். பொதுவாக இந்த ராசியிலே வந்து அமர்ந்திருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். இதுவரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே அமர்ந்திருந்த குரு பகவான் விரயம் விரயம் விரயம், அதாவது ஓட்டப்பானையிலே ஊற்றிய தண்ணியை போல் தண்ணியை ஊற்றி வைக்கிறோம் காணமே அப்படின்ற மாதிரி எவ்வளோ வந்தாலும் வரவுக்கு மிஞ்சின செலவு, கொடுக்கல் வாங்கலிலே பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் ஒரு மனக்கசப்பு, நீண்ட நாட்களாக எந்த ஒரு வேலையை செய்தாலும் வெற்றி பெற முடியவில்லை என்ற மன உளைச்சல், இப்படி பல இடர்பாடுகளும் கொடுத்து வந்தார். என்னதான் இருந்தாலும் வைத்திய செலவு தான் ஆகிறது, வீண் செலவு தான் ஆகிறது. இப்படி பல, ஒரு சிலருக்கு வீட்டிலே குறை இருக்குமா அல்லது உடம்பிலே குறை இருக்குமா, இப்படியெல்லாம் இவர்களை இவர்களை சோதித்து பார்த்து கொண்டிருக்கிற அளவுக்கு சோதனையை அனுபவித்தார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசி அன்பர்களே, இந்த குரு பகவான் பயிற்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகத்தை வாரி வாரி வழங்கப் போகிறது. ஏனென்றால் 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம், புகழ், பட்டம், இது அனைத்தும் கொடுக்கின்ற இடமாகும். நீண்ட நாட்களாக திருமணமாகி புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும். ஒரு பெரிய ஒரு பதவி கிடைக்கும். நீண்ட நாள் கனவு அனைத்தும் பலிக்கப் போகிறது. பண தட்டுப்பாடு எப்படி விரயத்தில் இருந்தாரோ குரு, அந்த குரு பகவான் ராசியில் வந்து அமர்ந்தது. இப்போது எப்பவுமே குருவுக்கு இருக்கிற இடத்தை விட பார்க்கின்ற இடத்துக்கு தான் பவர், அதாவது பார்க்கின்ற இடம் பால் பொங்கும் என்று கூறுவார்கள். 5ஆம் இடத்தை பார்ப்பதனால் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பது நல்ல ஒரு முன்னேற்றம், அற்புதமான ஒரு நிலைப்பாட்டை தருகின்ற ஒரு நிலையில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார்.
பொதுவாக மிதுன ராசிக்கு காற்று ராசி என்று கூறுவார்கள். வேகம் அதிகம், எடுத்தோம் முடித்தோம் என்ற மாதிரி படபடப்போடு ஒரு வேலை பேசினா அது ஒரு பழமை சொல்லுவாங்க, எள்ளுன்னா எண்ணெய் நிற்கிறாங்க. அந்த மாதிரி சுறுசுறுப்பானவர்கள். மிதுன ராசிக்கு மனதில் எதை வைத்துக் கொள்ள மாட்டார்கள், டான் டாம் என்று பேசுவார்கள். அதே சமயம் அடுத்தவர்கள் உதவி செய்வதில் இவர்கள் அடித்துக்கொள்ள ஆளே கிடையாது. மிதுன ராசியை பொறுத்தவரை சோஷியல் ஒர்க் என்று கூறுவார்கள். ஏனென்றால் அத்தனை சிறப்பு பெற்றாங்க. என்னன்னு கேட்டால் திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீட நட்சத்திரம், குரு பகவானின் புனர்பூச நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரம் சேர்ந்தது மிதுன ராசி. இந்த ராசிக்கு குரு பகவான் வந்தது நல்ல ஒரு யோகம். பணம் பல வகையில் கொட்டோ கொட்டோ என்று கொட்டும். ஏனென்றால் தனக்காரகன் குரு. பணத்தை கொடுப்பார், தங்கத்தை கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார், புகழை கொடுப்பார், அற்புதமான யோகத்தை கொடுப்பார். அடுத்தபடியாக ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். குருவின் ஏழாம் பார்வை திருமணம் நடக்கும், நல்ல பதவி கிடைக்கும், அழகான வீடு கட்டுவீர்கள், வாகனம் வாங்குவீர்கள், புதிய தொழில், வியாபாரம், வித்தை அற்புதமாக இருக்கும். அரசாங்க வேலை தேடிக்கொண்டவர்களுக்கு நல்ல ஒரு காலம். நீண்ட நாட்களாக கல்வியில் தடைபட்டு வந்தவர்கள் இப்பினி தடையின்றி அதை படித்து பட்டம் வாங்குகின்ற அளவுக்கு அற்புதமான ஒரு யோகங்களும், நீண்ட நாட்களாக உங்களுக்கு சேர வேண்டிய அதாவது மிதுன ராசியில் ஒரு மாமியார் வீட்டு சொத்து கிடைக்கணும். ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால மிதுன ராசிகள் மனைவி வழியில் சொத்து, மனைவி வழியில் ஆதாயம், மனைவி வேலைக்கு சென்று அவர்கள் பொருட்டு வரும்படி அவர்களால் அதிர்ஷ்டம், புகழ், செல்வம், செல்வாக்கு அனைத்தும் கிடைக்கின்ற ஒரு நாள் இந்த மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சியால். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் குரு. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க பாக்கியங்கள் அனைத்தும் தேடி வர வேண்டும். உயர் பதவி, அரசியல் உள்ள பதவி, அரசாங்க பணியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, தனியார் துறையில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷனோடு கிடைக்கின்ற ஒரு பதவி உயர்வு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நீண்ட நாள் தடைபட்டு வந்த பதவி உயர்வுகளும் ப்ரமோஷனும் அரசாங்க வேலையும் அரசியல் ஒரு பதவி உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிற மிதுன ராசிக்கு அரசியலிலும் சரி அரசாங்கத்திலும் சரி ஒரு உயர் பதவி உண்டு. உங்களோடு போட்டியிட்டு போட்டியிட்டு உங்களை தோற்கடித்தவர்கள் இப்போது இருக்கின்ற இடம் காணாமல் போயிடுவார்கள். ஏனென்றால் ஒன்பதாம் இடத்து குரு பார்க்க வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு தர வேண்டும். பாக்கியங்கள் அனைத்து கிடைக்க வேண்டும். அப்பா வீட்டு சொத்து கிடைக்க வேண்டும், பூர்வீக சொத்து கிடைக்க வேண்டும். பாகப்பிரிவினையில் உங்களுக்கு நீண்ட நாட்களாக ஒரு சொத்து பிரச்சனை தீராமல் இருந்தால் அது, அல்லது நீங்கள் நீண்ட நாட்களாக சொத்து விற்க வேண்டும் என்று இது கூட்டு சொத்துங்க, 12 பேர் எங்கள் அப்பா கூட பிறந்தாங்க, அதை விற்க முடியாமல் தவிக்கின்ற அதை விற்று நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு கணிசமான தொகை வரப்போதும். உங்களுக்கு சேர வேண்டிய ஷேர் அனைத்தும் கிடைக்கும். புதன் கல்விக்காரகன், கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கும் லட்சத்துறை, காலேஜ் துறையில், ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கும் நல்ல ஒரு அற்புதமான ஐடி துறையில் உள்ளவர்களுக்கும் தகவல் தொடர்பு உள்ளவர்களுக்கும் வெளிநாட்டில் சென்று சம்பாதிக்க வேண்டிய நினைப்பவர்கள் அற்புதமான ஒரு காலம் இது. புதிய தொழில் தொடங்கப் போகின்றீர்கள். நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி வெற்றி என்று வெற்றி வாரி குவிக்கின்ற இடம். அதே சமயம் குருவின் பார்வைகள் 5, 7, 9 அற்புதமான யோகங்கள் அள்ளி அள்ளி தரும். உங்களை புத்தம் புது வாகனத்தில் சென்று அமர்த்தி பவனி வர வைக்க போவதோடும் அழகிய வீடு கட்டி அதை கிரகப்பிரவேசம் செய்து அதில் சென்று நீங்கள் அமரப்போவதும் புதிய பதவியில் அமர்ந்து உங்களை அழகு பார்க்க போகிறார்கள். உங்களுக்கு வழக்கு இருந்தால் அந்த வழக்கில் வெற்றி தரும். உடல் நோய்கள் காணாமல் போகும். பணம் பல வகையில் கொட்டு கொட்டு என்று கொட்டப் போகிறது. மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் வந்து அமர்ந்த குரு ஒரு சுபகிரகம் மற்றொரு சுபகிரக வீட்டில் அமர்வது கோடி புண்ணியம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு குரு பகவான் 7ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியானவர். ஒரு கேந்திராதிபதி மற்றொரு கேந்திரத்தில் வந்து அமர்ந்தால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியவர். 10ஆம் இடத்துக்கு அதிபதி உங்கள் ராசியில் வந்து அமர்ந்து பதவி கிடைக்கும். அழகிய மாடி வீடு கட்டுவர்கள். புதிய ஒரு பதவி கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டில் சென்று சம்பாதிப்பவர்கள் நல்ல ஒரு பொற்காலம். புதிய தொழில் வெற்றி தரும். கூட்டு தொழில் லாபத்தை தரும். கொடுக்கல் வாங்கல் ஆதாயத்தை தரும். திருமணம் நடக்கும். புத்திர பேரு கிடைக்கும். புத்தம் புது பதவியிலும் புத்தம் புது வாகனத்தில் சென்று பவனி வரப்போகின்றார்கள். குரு பகவான் ராசியில் இருப்பதால் பொன் போல் ஜொலிக்கப் போகின்றார்கள். ஏனென்றால் குரு தனக்காரகன், புத்திரக்காரகன், பொன்னவன், இன்னும் பல நாமங்கள் உண்டு. அவர் உங்கள் ராசியில் வந்து அமர்ந்திருப்பது அற்புதமான யோகம். எதிரிகள் ஓடுவார்கள். வெற்றி மேல் வெற்றி குவியப் போகிறது. பதவி உண்டு. அரசாங்கத்தின் நல்ல ஒரு வரவேற்பு உண்டு. யூடியூப் நேயர்களே, இந்த மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் பயிற்சி கோடிக்கணக்கில் அள்ளி தருவதுமில்ல, உயர் பதவியில் தருவது மட்டும், அழகிய வாகனத்தில் பவனி வருவது மட்டுமல்ல, வெளிநாடு சென்று சம்பாதிப்பதும் நல்ல அதிர்ஷ்டமான ஒரு யோகம். பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டப் போகிறது. நீங்கள் அதை கட்டோ கட்டோ என்று கட்டப் போகின்றார்கள். யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்ச <coughs> கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.